ஒரு கிராமத்தில் ஒரு நேர்மையான மரத்தொழிலாளி வசித்தான். ஒரு நாள் அவன் ஆற்றின் அருகில் மரம் வெட்டிக் கொண்டிருந்தான். தற்செயலாக அவன் கோடாரி நீருக்குள் விழுந்துவிட்டது. அவன் கவலையுடன், என்ன செய்யலாம், இது இல்லாமல் நான் வேலை செய்ய முடியாதே என்று அழுதான். அப்போது ஒரு தேவதை அந்த ஆற்றிலிருந்து மேலே வந்தாள். நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டாள். மரத்தொழிலாளி உண்மையை கூறினான். தேவதை தன்னுடைய கையால் ஆற்றிலிருந்து ஒரு பொன் கோடாரியை எடுத்தாள். இது உன்னுடையதா என்று கேட்டாள். இல்லை, என் கோடாரி இரும்பாலானது என்று நேர்மையாக சொன்னான். தேவதை இன்னும் ஆழமாக சென்று ஒரு வெள்ளிக் கோடாரியையும் எடுத்தாள். இது உன்னுடையதா என்று கேட்டாள். மரத்தொழிலாளி மறுபடியும், இல்லை, இது என்னுடையது இல்லை என்று சொன்னான். முடிவாக தேவதை அவனுடைய பழைய இரும்பு கோடாரியை எடுத்து வந்து கொடுத்தாள். அவன் மகிழ்ச்சியுடன், ஆமாம், இதுதான் என்னுடையது என்றான். தேவதை அவன் நேர்மைக்கு பரிசாக மூன்று கோடாரிகளையும் கொடுத்தாள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொண்டது, நேர்மையாக இருப்பவர்களுக்கு இறுதியில் நல்லதே நடக்கும்.